பிரஸ் நீங்க தாங்க, நீங்க முத கேள்வி கேளுங்க, என்ன நடந்தது நீங்க தானே கேட்கணும். நான் மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்க முடியுமா?
மக்கள் பார்வை சித்ரா தான் இவ்வளவு பண்ணி எங்களை மாட்டி விட்டுச்சு. நான் தான் அப்பவே சொன்னல, நான் எந்த தப்புமே பண்ணலன்னு, சிக்கா சூர்யா உள்ள வைக்கிறதுக்காக.
அதாவது கண்டென்ட் பண்றதுக்காக வந்திருந்தோம். நானும் திவ்யா கலட்சியும் அத்திகுளம் வந்திருந்தோம், ஓகேங்களா? அப்ப வந்து இந்த சித்ரான்ற ஒரு லேடி வந்து எங்க கூட திவ்யா கலட்சி கூட பழக்கமாகறாங்க.
ஸ்ரீவில்லிபுத்தூர் சிறுவர்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக இரண்டு பெண்கள் உட்பட நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியைச் சேர்ந்த இரண்டு சிறுவர்களிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக இரண்டு பெண்கள் உட்பட நாலு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த வாரம் சித்ரா என்ற சென்னையை சேர்ந்த பெண் ஒருவர் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் நடைபெற்ற பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் திவ்யா கள்ளச்சி என்ற youtuber சிறுவர்களிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி சென்னை டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்திருப்பதாக தெரிவித்திருந்தார். இதுகுறித்து சென்னை டிஜிபி அலுவலகத்திலிருந்து விருதுநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு இப்புகார் அனுப்பி வைக்கப்பட்டு விசாரணையும் நடைபெற்று வந்தது. விசாரணையில் தஞ்சாவூர் பகுதியைச் சேர்ந்த திவ்யா கள்ளச்சி இவர் ஒரு youtuber ஆவார். இவரும் இவரது நண்பருமான ஈரோட்டை சேர்ந்த கார்த்தி ஆகிய இருவரும் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகில் உள்ள அத்திக்குளம் பகுதியில் ரீல்ஸ் எடுப்பதற்காக வந்துள்ளனர். இதில் கார்த்தி என்பவர் தனியார் தொண்டு நிறுவனம் நடத்தி வரும் சித்ராவின் நண்பராக உள்ளார். மேலும் இதனால் சித்ரா, திவ்யா கள்ளச்சி மற்றும் அங்குள்ள சிறுவர்கள் இணைந்து பாலியல் சீண்டலில் ஈடுபடுவது போன்ற வீடியோவை எடுத்து தனக்கு அனுப்பி வைக்கும்படி கார்த்தியிடம் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் கார்த்தி தனது நண்பரான ஹவுசிங் போர்டு பகுதியைச் சேர்ந்த ஆனந்த் என்பவருடன் மூலம் திவ்யா கள்ளச்சி இரண்டு சிறுவர்களிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபடுவது போல் படம் எடுத்து சித்ராவுக்கு அனுப்பி வைத்துள்ளார். இந்த வீடியோவை ஆதாரமாக கொண்டு திவ்யா கள்ளச்சியிடம் சித்ரா பணம் கேட்டதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து விசாரணை வளையத்திற்குள் சித்ராவை கொண்டு வந்த போலீசார் கார்த்தி, ஆனந்த், திவ்யா கள்ளச்சி ஆகிய மூவரிடம் தொடர் விசாரணையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து நடைபெற்ற விசாரணையில் சித்ரா என்பவர் தான் திவ்யா கள்ளச்சியிடம் பணம் பறிப்பதற்காக இது மாதிரியான வீடியோக்களை எடுக்க சொல்லி இருப்பதாக தெரிய வந்தது. இந்த விவகாரத்தில் பதினெட்டு வயதிற்கு உட்பட்ட சிறுவர்கள் வருவதால் சிறுவர்களுடைய ஆபாச வீடியோ எடுத்து ஆனந்த் மற்றும் கார்த்தி இருவர்களுக்கு தூண்டுகோலாக செயல்பட்ட சித்ரா மற்றும் சிறுவர்கள் மீது பாலியல் தாக்குதலில் ஈடுபட்ட திவ்யா கள்ளச்சி ஆகிய நாலு பேர் மீது விருதுநகர் மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர் மீனாட்சி ஸ்ரீவில்லிபுத்தூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மக்கள் பார்வை சித்ரா தான் இவ்வளவு பண்ணி எங்களை மாட்டி விட்டுச்சு. நான் தான் அப்பவே சொன்னல, நான் எந்த தப்புமே பண்ணலன்னு, சிக்கா சூர்யா உள்ள வைக்கிறதுக்காக இருபத்தி ஏழு லட்சம் லஞ்சம் கட்டி மிரட்டினாங்க.
ப்ரெஸ் நீங்க தாங்க, நீங்க முதல் கேள்வி கேளுங்க, என்ன நடந்தது நீங்க தானே கேட்கணும்.
என்ன நடந்தது?
நான் மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்க முடியுமா?
என்ன நடந்தது?
அதாவது கண்டென்ட் பண்றதுக்காக வந்திருந்தோம். நானும் திவ்யா கலட்சியும் அத்திக்குளம் வந்திருந்தோம். ஓகேங்களா? அப்போ வந்து இந்த சித்ரான்ற ஒரு லேடி வந்து எங்க கூட திவ்யா கலட்சி கூட பழக்கமாகறாங்க. பழக்கமான